பாடசாலை முடிந்து வீடு சென்ற சிறுமி இராணுவ முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு துண்டு துண்டாக வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். அவர் தடுத்து வைக்கப்படுகின்றார் என்பதை கேள்விப்பட்ட தாயும் சகோதரனும் உறவினரும் அதனை தேடிச் செல்கின்ற போது அவர்கள் கழுத்து நெரித்து இராணுவ முகாமுக்குள்ளே வைத்து படுகொலை செய்யப்படுகின்றார்கள். எனவே இந்த semmani பகுதியிலே பல கொடூரங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவை அத்தனைக்கும் ஆதாரமாக கிருசாந்தி என்ற அந்த சிறுமியினுடைய பாலியல் பலாத்கார படுகொலை வழக்குத்தான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. காரணம், இப்போது semmani பகுதியிலே வெளிவருகின்ற அத்தனை மனித உடல்களும் அப்போதே சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த கிருசாந்தி படுகொலையை செய்திருந்த இராணுவ வீரர் அப்போதே குறிப்பிட்டு விட்டார், அறுநூறு வரையிலான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை. அதற்கு ஆதாரமாக அவர்கள் இப்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற கிருசாந்தி படுகொலையிலே சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்கள் பதினைந்து உடல்கள் இருந்த இடத்தை காட்டுகின்றார்கள். பதினைந்து தமிழர்களின் உடல்கள் இருந்த இடத்தை காட்டுகின்றார்கள். ஆனாலும் சந்திரிகா அரசாங்கம் இதை அத்தனையும் மூடி மறைக்கின்ற செயலிலே வேறு உடல்கள் கிடைக்கவில்லை என்று அவற்றை மூடி மறைத்து விட்டது. இப்போதுதான் அதனுடைய எச்சங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது semmani புதைகுழியாக. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இந்த semmani புதைகுழி, அதாவது செம்மணியிலே சித்துபாத் என்று சொல்லப்படுகின்ற சித்துபாத்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த சைவ மயானம், இந்து மயானம் அமைந்திருக்கின்ற பகுதியிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலே, கடந்த இரண்டாம் மாதம் கால பகுதியிலே அபிவிருத்திக்கான அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது ஒரு சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இது கொஞ்சம் சந்தேகத்திற்கு இடமாக இருக்கின்றது. காரணம், இந்த பகுதியிலே தகன முறைதான் இருக்கின்றது. அதாவது சைவ இந்து மயானம் என்றால் தகனம் செய்வார்கள். ஆனால் இங்கே ஏன் மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே, அதுவும் ஒரு அந்தளவு ஆழமும் அல்ல, வெறுமனே ஒரு ஒன்றரை அடி ஒரு அடி ஆழத்திலே மனித உடல்கள் இருக்கின்ற அடிப்படையிலே அங்கே விசாரணைகள் மேற்கொள்கின்ற போதுதான் அகழ்வு பணிகளுக்கு உத்தரவிடப்பட்டு அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது தற்போது வரையிலே கிட்டத்தட்ட பத்தொன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் நல்லடக்க முறையிலே அடக்கம் செய்யப்படவில்லை. அத்தோடு அத்தனை உடல்களிலும் ஆடைகள் இல்லாமல் தான் அவை புதைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கிடங்குக்குள்ளே போடப்பட்டு மூன்று நான்கு உடல்கள் கூட கிடந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அவர்கள் புதைக்கப்படவில்லை, கிடங்குக்குள்ளே போடப்பட்டு மூடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இப்போது பத்தொன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. மூன்று சிறுவர்களுடைய உடல்கள் என்பதும் மிக மிக பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இது ஒரு மனித புதைகுழி என்பது பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது பல தரப்பும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் எல்லாம் இந்த விடயம் நீதியான முறையிலே நியாயமான முறையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதெல்லாம் சொல்லப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அரசாங்கம், குறிப்பாக ஹர்சன நாணயக்கார நீதியமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அகழ்வு பணிகள் இடையூறு இன்றி தொடரும், அது அதுவும் இந்த அகழ்வு பணிகள் மேலும் விருத்தி செய்யப்படும் என்றது மாத்திரமல்லாமல் இதற்கான நிதியும் ஒதுக்கப்படும், இடையூறு இருக்காது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இது எந்த அளவிற்கு அவர்களால் இதனை கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு கேள்வி பலராலும் கேட்கப்படுகின்றது. காரணம், இதற்கு முன்னரும் பலதரப்பட்ட சம்பவங்கள் இப்படி இடம்பெற்றிருக்கின்றது.
இந்த semmani புதைகுழி சார்ந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிற்குள்ளே செல்ல வேண்டும். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே கிருசாந்தி படுகொலை, அதாவது சிறுமி கிருசாந்தி என்று சொல்லப்படுகின்ற பாடசாலை மாணவி இந்த யாழ்ப்பாணத்தினுடைய semmani, குறிப்பாக யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கின்றது என்று சொல்லப்படுகின்ற அந்த சந்தியிலே வைத்து, அந்த சந்தியிலே இருந்த இராணுவ முகாமிலே தடுத்து வைக்கப்படுகின்றார். அதுவும் பாடசாலை முடிந்து வீடு செல்கின்ற போது தடுத்து வைக்கப்படுகின்றார். அவர் தடுத்து வைக்கப்படுகின்றார் என்ற விடயத்தை அங்கிருந்து அந்த வழியால் சென்றவர்கள் அவருடைய தாயிடம் சொல்கின்ற போது பிள்ளையை காண்பதற்காக தாய் மற்றும் அந்த சிறுமியின் சகோதரன் மற்றும் உறவினர் இன்னொருவரும் வருகின்றார்கள். எனவே வருகின்ற போது சிறுமி இல்லை, மாறாக இங்கே தேடி வந்தவர்களும் காணாமல் போய்விடுகின்றார்கள். பின்னர் தான் அந்த விடயம் வெளிவருகின்றது. சிறுமி அங்கே துண்டு துண்டாக வெட்டப்பட்டு பொலுத்தின் பையிலே அந்த இராணுவ முகாமுக்குள்ளே இருக்கின்றது உடல். அதோடு அந்த சிறுவன், அதாவது அந்த சிறுமியின் தம்பியும் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட உடலாக இருக்கின்றார். அதோடு அங்கே தேடி வந்த தாய் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் கயிற்றினால். அவருடைய அயலவரும் அதே போன்று கழுத்து நெரித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நான்கு உடல்களும் இராணுவ முகாமுக்குள்ளே இருந்து மீட்கப்படுகின்றது. எனவே இது சார்ந்து உடனடி விசாரணை நடத்த வேண்டும். எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போதுதான் சிறுமி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டுத்தான் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயமும் வெளியே வருகின்றது. எனவே இந்த விடயத்தினால் கொதிப்படைந்து போகின்றது. இங்கே மனித உரிமைகள் அமைப்பாக இருக்கலாம், பெண்களுக்கான அமைப்புகள் எல்லாம். எனவே இது சார்ந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவியை நாடியதாகவும் சில குறிப்புகள் இருக்கின்றது. இதனால் சர்வதேச மன்னிப்பு சபையும் இதிலே தலையிட்டு இது உடன் விசாரணை நடத்தப்பட்டு அந்த கொலை சம்பவத்துடன், அந்த பாலியல் பலாத்கார சம்பவத்துடன் தொடர்புபட்ட இராணுவ வீரர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கால பகுதியிலே மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. அப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஆறு பேரும் தாங்கள் மட்டும் சிக்கினால் போதாது, ஏனையவர்களையும் சிக்க வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் பல உண்மைகளை தெரிவித்து விடுகின்றார்கள். குறிப்பாக இந்த இடத்திலே, அதாவது semmani பகுதியிலே அறுநூறுக்கும் அதிகமான தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அப்படியான புதைகுழிகள் அங்கே இருக்கின்றது என்ற உண்மையை அந்த அந்த கிருசாந்தி படுகொலையினுடைய மிக முக்கியமான சந்தேக நபர் அல்லது மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இராணுவ வீரர் அப்போதே தெரிவித்து விட்டார். எனவே அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே ஆதாரம் காட்டும்படி குறிப்பிடுகின்ற போது அவரும் semmani பகுதியிலே கொண்டு வந்து ஒரு இடத்தை காட்டுகின்றார். அங்கே இரண்டு உடல்கள் மீட்கப்படுகின்றது. அது இரண்டு சகோதரர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவரோடு கைது செய்யப்பட்ட இந்த கிருசாந்தி வழக்கிலே மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய இராணுவ வீரர்களும் ஒவ்வொரு இடத்தை காட்டுகின்றார்கள். மொத்தமாக பதினைந்து உடல்கள் மீட்கப்படுகின்றது. அங்கே எல்லாம் தமிழர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்ட உடல்கள், எல்லாம் இராணுவத்தினரால் கொன்று புதைக்கப்பட்டது என்ற அடிப்படையிலே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இராணுவ வீரர் இருபது இராணுவ வீரர்களுடைய பெயரை கொடுக்கின்றார்.
இந்த இராணுவ வீரர்கள் எல்லாம் இந்த கொலை சம்பவத்திலே உடந்தையானவர்கள், எனவே இங்கே அறுநூறு வரையிலான உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை ஆதாரமாக கொடுத்தும் அப்போதிருந்த சந்திரிகா அரசாங்கமானது ஏனாட்டமாக, அதாவது வேண்டா வெறுப்பாக செய்த அந்த விசாரணைகள், வேண்டா வெறுப்பாக செய்த அகழ்வாய்வுகளிலே அந்த விடயம் அப்படியே கைவிட்டு போய்விட்டது. இப்போதுதான் அதனுடைய ஆதாரங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது இதே semmani பகுதியிலே. எனவே semmani பகுதியிலே இப்போது பத்தொன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அத்தனையும் படுகொலை செய்யப்பட்டு கிடங்கிலே போடப்பட்டு மூடப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது semmani பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகளிலே பத்தொன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் மூன்று சிறுவர்களுடைய உடல்கள் என்றும் அத்தனையும் ஒரு சில உடல்கள் ஒன்றின் மீது ஒன்றாக இருக்கின்றது, குறிப்பாக ஒரே கிடங்கிலே போடப்பட்டு மூடப்பட்டிருக்கின்றது என்றும் அங்கே அகழ்வு பணிகளை மேற்கொண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் ஊடகங்களுக்கு. அத்தோடு இதிலே எந்த விதமான ஆடைகளும் இன்றித்தான் உடல்கள் மீட்கப்படுகின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி பற்றி எல்லோருக்கும் தெரியும். இது விடுதலை புலிகளுடைய பெண் போராளிகளுடைய உடல்கள் தான் என்பதை ஆதாரமாக காட்டுவதற்கு அங்கே பெண்களுடைய ஆடைகள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தது, விடுதலை புலிகள் சீருடைகள் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இங்கே மீட்கப்படுகின்ற உடல் எச்சங்களிலே எந்த விதமான ஆடைகளும் இல்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதோடு அவர்கள் கொலை செய்யப்பட்டு கிடங்கிலே போட்டு மூடப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்களும் கிடைத்திருப்பதாகவும், மேலும் அங்கே ரோம் தொழில்நுட்பத்தினுடைய உதவியோடு பார்க்கின்ற போது மேலும் பல உடல்கள் இருக்கலாம் என்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற இருபதாம் திகதி மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்றும், அப்படி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் தற்போது வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற உடல்கள் இப்போது உடற்கூற்று அறிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்போது அந்த கிருசாந்தி படுகொலையிலே, கிருசாந்தி பாலியல் வழக்கிலே அந்த நால்வரையும் படுகொலை செய்த அந்த இராணுவத்தினர் குறிப்பிட்ட அந்த ஆதாரம் இப்போதுதான் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இது சார்ந்து இந்த அரசாங்கம் எப்படியான நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதுதான் இப்போது இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது சந்திரிகா காலத்திலிருந்து இந்த படு இந்த இந்த புதைகுழி, எனவே அவர்களால் மூடி மறைக்கப்பட்ட விடயம், அதன் பின்னர் வந்த அரசாங்கங்களினால் மூடி மறைக்கப்பட்ட விடயம், அந்த புதைகுழியெல்லாம் ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்த பின்னர் அதை அப்படியே மூடிவிட்டார்கள் என்பதுதான் கருத்தாக இருக்கின்றது. அதோடு இந்த மன்னார் புதைகுழி வெளிவந்திருந்தது, இன்றும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. திருக்கேஸ்வரத்திலே வந்த புதைகுழி இன்றும் தீர்வு கிடைக்காமல் இருக்கின்றது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயம் இன்றும் அதை கைவிரி நிலையாகவே இருக்கின்றது. எனவே இப்படியாக இருக்கின்ற போதுதான் இப்போது semmani புதைகுழி விவரமும் வருகின்றது. எனவே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்ற அந்த இராணுவம், அதாவது இப்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிற இராணுவம் குறிப்பிட்ட அந்த ஆதாரத்தை மையமாக கொண்டு அவர்கள் எழுதி கொடுத்த, அதாவது இருபது பேருடைய பெயர் விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள், இருபது இராணுவ வீரர் இராணுவத்தினருடைய பெயரை. எனவே அவர்களை கைது செய்வார்களா இந்த அரசாங்கம் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த சக்திவேல் அருட்தந்தை சக்திவேல் அடிகளார் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரசாங்கமும் சந்திரிகாவை காப்பாற்றுவதற்கு முயல்கின்றதோ என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அறுநூறு வரையிலானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த இடத்தில் என்பதையும் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கம் நீதியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், நாட்டிலே இனவாதம் இருக்காது, நாட்டிலே இனவாதத்திற்கு இடமே இருக்காது, எல்லோருமே ஒன்றாக வாழலாம் என்ற அடிப்படையில் தான் ஆட்சி அமைத்திருந்தார்கள். இவர்கள் இந்த நிலைப்பாட்டிலே என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவர்களும் இந்த விடயத்தை மழுங்கடிப்பு செய்ய போகின்றார்கள் அல்லது இந்த விடயத்தை கடந்து செல்ல போகின்றார்கள் அல்லது இதிலே சரியான தீர்வை இவர்கள் நீதியான நீதியை நிலைநாட்டுவார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே இப்படியான புதைகுழிகள் தமிழர்கள் பகுதிகளிலே ஆங்காங்கே இருக்கின்றது. அது ஒரு சில தான் வெளிவருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். இதிலே இந்த ப-, பலருடைய, அதாவது பலரை கேட்கின்ற போது, அந்த பகுதியிலே இருக்கின்ற பலரை கேட்கின்ற போது semmani பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இந்த முன்னேறி பாய்ச்சல் எல்லோரும் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறிய பின்னர் தொண்ணூற்றி ஆறு கால பகுதியிலெல்லாம் இராணுவம் முற்றுமுழுதாக யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிவிட்டது. இங்கே ஒரு சிலர் இருக்கு இருந்திருக்கின்றார், அதாவது யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறாமல் நாங்கள் இங்கே தான் இருப்போம் என்று பலர் இருந்திருக்கின்றார்கள். அப்படியானவர்கள் எல்லாம் படுகொலை செய்-, ஒரு சிலர் படுகொலை செய்யப்பட்டார்கள், பலர் பாலியல் பல-, பலாத்காரம் செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையில் கருத்துக்கள் இருக்கின்றது. அப்படியானவர்கள் எல்லாம் இந்த இடங்களிலே கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தும் நிலை வருகின்றது. காணாமலாக்கப்படுதல், கடத்தப்படுதல் என்ற விடயத்திலே இன்றும் பலர் எங்கே என்று கூட தெரியாத நிலை இருக்கின்றது. அப்படியானவர்கள் இப்படியான இராணுவ முகாம்கள் இருந்த பகுதிகளுக்கு அருகிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. காரணம், இந்த மீட்கப்படுகின்ற உடல் எச்சங்கள் எல்லாம் இராணுவ முகாம் இருந்த பகுதிகள் தான். குறிப்பாக கொக்கு தொடுவாய் பகுதி இராணுவ முகாம் இருந்த பகுதி. அதே போன்று இப்போது இந்த semmani பகுதி என்பது இராணுவ முகாம் இருந்த பகுதிகளாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் சரியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயத்திலே இந்த அரசாங்கம் எப்படி காய் நகர்த்தப் போகிறது என்பதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம், இப்போது இந்த விடயம் சார்ந்து சர்வதேசம் இப்போது இதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் அந்த சர்வதேசத்தினுடைய விசாரணைகளை நாடுமா அல்லது சர்வதேசத்தினுடைய நடுநிலைமையோடு இந்த விசாரணைகளை நடத்துமா அல்லது நாங்களே பார்த்துக் கொள்கின்றோம், எங்களுடைய இறைமைக்குள்ளே யாரும் வரக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்தியலை முன்வைக்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆத-, ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.